ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மாற்கு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் சாப்பிட்டுத் திருப்தியடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை ஏழு கூடைநிறைய எடுத்தார்கள்.
ஒருமுறை திரளான ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவனிடத்திலே கூடி வந்து மூன்று நாட்களாக சாப்பிட ஒன்றுமில்லாத நிலையிலேயும் அவர்கள் இயேசுவினுடைய போதனைகளை கவனித்து அவரோடு தங்கியிருந்தார்கள். மூன்று நாட்கள் முடிந்த பிறகு இயேசு அவர்களை அனுப்பிவிட நினைத்த போது அவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்திருந்ததை அறிந்து அவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்ப அவர் மனமில்லாமல் இருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள், இந்த வனாந்திரத்திலே ஒருவன் எங்கே இருந்து இந்த ஜனங்களுக்கெல்லாம் அப்பங்களை கொண்டு வந்து அவர்களை திருப்தியாக்க முடியும் என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் ஏழு அப்பங்கள் உண்டு என்று சொன்னார்கள். அப்பொழுது ஜனங்களை தரையிலே பந்தி இருக்க கட்டளையிட்டு அந்த ஏழு அப்பங்களையும் இயேசு ஸ்தோத்திரம் பண்ணி ஆசீர்வதித்து சீஷர்களிடத்திலே ஜனங்களுக்கு பரிமாறும்படி கொடுத்தார். ஜனங்கள் எல்லாருக்கும் அவர்கள் பரிமாறினார்கள். மீதியானவைகளை ஏழு கூடை நிறையவும் எடுத்தார்கள். இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிற மிக முக்கியமான காரியம், நெருக்கடியான வேளையிலே வேறு எந்த வழியும் இல்லாமல் நாம் அகப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே நம்முடைய கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். நம்மாலே செய்து முடிக்கக்கூடிய காரியங்களை நாமே பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறோம், செய்து முடித்து விடுகிறோம். நம்மாலே கூடாத காரியங்களை நாம் பொறுப்பேற்பதும் இல்லை, நம்மாலே செய்ய முடிவதும் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. ஜனங்களுடைய இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அவர் தாமே முன் வந்து அந்த காரியங்களை எல்லாம் செய்கிறார். இந்த ஜனங்களில் ஒருவரும் அவரிடத்தில் உணவு கேட்கவில்லை. ஒருவரும் தாங்கள் சோர்ந்து போவோம் என்று சொல்லவில்லை. அந்த பாரங்களை எல்லாம் இயேசுவே எடுத்துக்கொள்ளுகிறார். அப்படியானால் நம்முடைய எந்த காரியத்திலே நாம் சோர்ந்து போவோமோ, தளர்ந்து போவோமோ, அதை அவர் முன்னதாக அறிந்து நமக்கு அதற்கு ஏற்றாற் போல் உதவி செய்ய வல்லமையுள்ளவராக இருக்கிறார். வேதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிற இந்த நிகழ்வு நமக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய முடியும் என்ற செய்தியை இந்த காலை வேளையிலே நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே இன்று உங்கள் சூழ்நிலை எப்படிப்பட்டதாக காணப்பட்டாலும் எனக்காக கர்த்தர் அதை செய்வார் என்று விசுவாசிப்போம். இந்த சூழ்நிலை எனக்கு வருகிறதற்கு முன்னதாகவே என் ஆண்டவர் இதை அறிந்திருந்தார். அவர் ஏதோ ஒரு வழியை எனக்காக நியமித்து வைத்திருப்பார் என்கிற விசுவாசத்தோடு அடியெடுத்து வைப்போம். சவால்களை எதிர்கொள்ளுவோம். கர்த்தர் நமக்காக பெரிய காரியங்களை செய்வார், ஜெயமாய் நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல காலை வேளையில எங்கள் பலனுக்கு மிஞ்சின காரியங்களை எல்லாம் எங்களுக்காக செய்வதற்கு நீர் விருப்பம் உள்ளவராகவும் அதற்கான வழிமுறைகளை முன்னதாக நியமித்திருக்கிறவராய் எங்களோடு இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் விசுவாசங்களை பலப்படுத்தும். இக்கட்டான சூழ்நிலைகளில் எங்கள் காரியங்களை வெற்றியாய் கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.